குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
கூட்டமா வாங்க, சேரோட போங்க அப்படின்னு திருப்பூர் அதிமுக நூதனமான முறையில் தங்களுடைய கூட்டத்துக்கு ஆள் சேர்த்தது இப்போ சமூக வலைத்தளங்கள்ல படு பயங்கரமான வைரல் ஆகிட்டு வருது.
நர்ஸோ டாக்டரோ அரசு மருத்துவமனையில் ஓபி அடிக்கக்கூடாதுன்ட்டு 4000 சிசிடிவி மாட்ட போறாங்களாம்.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய லாட்டரி அதிபர் மார்டின் தொடர்புடைய இடங்கள்ல ஒரு வழியாக அமலாக்கத்துறையுடைய சோதனை நிறைவு பெற்று 12 கோடிக்கு மேல பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம சில கோடி சொத்துக்களும் முடக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தகவல் சொல்லியிருக்காங்க.
தவெக மாநாட்டில் எப்படிங்க இவ்வளவு கூட்டம் கூடிச்சு? ஒரே டவுட்டாங்க அரசுக்கு. அதனால உளவுத்துறையை வச்சு அந்தந்த பகுதியில் எவ்வளவு பேர் வந்தாங்க, எப்படி வந்தாங்க, யார் வண்டி அரேஞ்ச் பண்ணாங்கிறது விசாரிச்சுட்டு இருக்காங்களாங்க.
முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சர் தங்கமணி அவர்கள் திடுக்கிடும் சில புதிய தேர்தல் கணக்குகளை சொல்லியிருக்கிறாரு. திமுகவுக்கு வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் 6 விழுக்காடு வாக்குகள் குறையும், அதிமுகவுக்கு 6 விழுக்காடு வாக்குகள் அதிகரிக்கும், நாங்கள் அதை வச்சு வெற்றி பெறுவோம் அப்படின்னு சில திடுக்கிடும் தகவல்களை சொல்லியிருக்கிறாரு. என்னன்னு பார்க்கலாம்.
2026 திமுகல முதியோர்களை எல்லாம் தள்ளி விட்டுட்டு இளையர்களை கொண்டு வரணும்ட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்காக பொன்முடி என்ன சொல்றாரு, எனக்கும் கூட சீட்டு வேண்டாங்க, என் பையனுக்கு சீட்டு கொடுத்தா போதுங்க அப்படின்ட்டு தான் வாரிசுக்காக இப்பவே பம்ம ஆரம்பிச்சிட்டாராம்.
இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது சைட்லைட்ஸ்.
சைட் லைட்.
ஒரு 3 நாளைக்கு முன்னாடி முன்னாள் அமைச்சர் ஐயா செங்கோட்டையன் அவர்கள், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் அவருடைய சொந்த ஊர்ல ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில ஒரு கூட்டம்.
ம்
அதுல அவர் பேசும்போது ஆளே இல்லை, ஒரு சேர்ல கூட ஆள் இல்லை, இருந்த ஒருத்தரையும் தொண்டர் சாப்பிட அனுப்பிட்டாருன்னு சொல்லிட்டு எல்லா சேரும் காலியாக இருக்கவும் அந்த நேரத்திலையும் வந்துட்டு செங்கோட்டையன் அவர்கள் பேசினாருன்னு சொல்லிட்டு ஒரு காணொளி வந்து கொஞ்சம் சுத்திட்டு இருந்துச்சு.
ம் ம் ஆள் இல்லாத கடலை ஏங்க டீயா தின்னீங்கன்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா, அந்த மாதிரி வந்து பேசப்பட்டுச்சு.
ம்
உடனே திருப்பூர்ல அதுக்கு அடுத்து அதிமுகவுடைய கூட்டம்.
ம்
திருப்பூர் அதிமுக எப்படி இப்ப நம்ம ஆளுங்களை சேர்க்கிறது, ஏற்கனவே முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களுடைய கூட்டத்துக்கு ஆள் வரலையே, என்ன பண்றது, இந்த கூட்டத்துக்கு வேற முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் வராரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருப்பாங்க போல.
ம்
அதற்கு அவங்க ஒரு நூதன திட்டத்தை தீட்டியிருக்கிறாங்க.
ம்
என்ன திட்டம்னா, கூட்டத்துக்கு வர எல்லாருக்கும் அவங்க உட்கார்ற சேர் அவங்களுக்கு.
சூப்பர் இடங்க.
ஆமா, எப்படின்னா வாங்க வந்து உட்காருங்க, எந்த சேர்ல உட்காருங்களோ மியூசிக்கல் சேர் மாதிரி அந்த சேர் உங்களுக்கு தான், நீங்க முடிஞ்ச உடனே கூட்டத்தோட சேர்ந்து அந்த சேரையும் எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வித்தியாசமான யோசனையை யாரோ சொல்லியிருக்கிறாங்க. அதை உடனடியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. சில டெக்ஸ்டைல்ஸ் வந்து இந்த மாதிரியான விளம்பரங்கள் ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இவங்க அந்த விளம்பரத்தை கொடுத்துருக்காங்க. மக்களும் வந்திருக்கிறாங்க.
பெருந்துறையில் நடந்த அந்த அதிமுக கூட்டத்தில் மக்கள் எல்லாரும் வந்து கூட்டம் எப்படா முடியும்னு சேரில் உட்காந்து காத்துக்கிட்டு போய் நிறைய பேர் சேர்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதே தலைமையில வச்சு தூக்கிட்டு போயிருக்காங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா 2 சேர்லாம் எடுத்துகிட்டு போயிருக்கிறாரு. இதெல்லாம் நடந்திருக்கு. இதெல்லாம் இதை பார்த்த உடனே நிறைய பேர் வந்து அதிமுகவுடைய கூட்டத்தையே சேர்க்க முடியல, அதிமுக வழி விழுந்துருச்சு அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ம் வெறுங்கொய்யோட வாங்க, சேரோட போங்க அப்படின்ட்டாங்க போல் இருக்கு.
ஆமாம், இதில் என்னன்னா இவங்க வந்து அதிமுகவை கிண்டல் பண்ணுறாங்க. ஆனால் திமுக இந்த வேளச்சேரியில் ஒரு கூட்டம் போட்டு 300 ரூபா கொடுக்காம அதற்கு பதிலாக சேரை எடுத்துகிட்டு போகிறோம், 300 ரூபா கொடுத்துட்டு சேரை வாங்கிக்கோன்னு சொன்னாங்களே, அதை அடிக்கடி மறந்துடுறாங்க. அதிமுக கிண்டல் பண்ணுறீங்க, திமுக இதெல்லாம் பண்ணலாமா?
அது மட்டும் இல்லைங்க, அந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட்டத்தை சேர்க்கணும்னு வைங்களேன், குடம் தருவாங்க.
ம்
குடத்தை அடிக்க வச்சுட்டு எல்லா பாட்டிங்க பொம்பளைங்களாம் அப்படி உட்காந்துருப்பாங்க.
ம்
எப்படா பேசி முடிப்பாங்க விஐபி, எப்படா நம்ம குடம் கிடைக்கும்ட்டு. அப்படி இல்லைன்னா புடவை தருவாங்க.
ம்
எல்லா வயசானவங்களும் அந்த பணியில் வந்து உட்காந்துருப்பாங்க, எப்படா மீட்டிங் முடியும் அப்படின்ட்டு.
ம்
இவங்க ஆத்தி கீத்தி முடிச்சுட்டு ஒரு 10 மணிக்கு அந்த பெண்கள்லாம் வாயில உளுந்து அவங்க திட்டி தீத்தோன்னே அந்த புடவையும் குடத்தையும் கொடுத்து முடிப்பாங்க.
ம்
ஒரே கூட்டமாக இருக்கும் மேடை மேலே.
ஓகே.
அதெல்லாம் மாறி போய் இப்போ குடம் புடவைய ரீப்ளேஸ் பண்ணுறது சேரு.
சேரா
ஸோ பரிமாண வளர்ச்சி என்பது இந்த அளவில் இருக்குது. நமக்கு என்ன பண்ண முடியும்?
திராவிட மாடல் ஆட்சி.
ஆமாம், கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பாலாஜின்னு ஒரு டாக்டர் வந்து தாக்கிட்டாங்களே, தாக்கிட்டாங்க.
கிண்டி மருத்துவமனையில் நடந்தது.
அதுக்கப்புறம் பல்வேறு இடத்துல அதே மாதிரி ஸ்டான்லி மருத்துவமனையில் ஏதோ ஒரு மனநல பாதிக்கப்பட்டது தாக்கிட்டாரு, ஒரே பிரச்சனையாச்சு. அதுக்கப்புறம் டாக்டர்ஸ் வந்து எங்களுக்கு உரிமை வேண்டும், இப்படியெல்லாம் தாக்குறாங்க அப்படின்னு சொன்னா, சரிப்பா உங்களுக்கு உரிமையெல்லாம் கரெக்ட், நீ ஒழுங்கா வேலைக்கு வரியா அப்படின்னு ஒரு செக்கு வச்சாங்க.
ம்
டைமை மாற்றினாங்க, டைமை மாற்றினா எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இப்போ பல இடங்கள்ல இந்த டாக்டர்லாம் பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறாங்க
இல்லைப்பா, அது மட்டும் இல்லை, அது மட்டும் இல்லாமல் மருத்துவம் வந்து ஒரு வணிகம் தான், நாங்களும் ஒரு தொழிலாளர்கள் தான் அப்படின்ற லெவலுக்கு அவங்க ஒரு சேவைன்ற இடத்துல இருந்தே கொஞ்சம் மருத்துவர்கள் விலகி பேசுகிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வர ஆரம்பிச்சிருச்சு.
வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா அந்த டாக்டருங்க எங்கே பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறாங்க. சில நாட்களுக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா வேலூரில் அரசு மருத்துவமனையில் இருந்தவர் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் போய் ஒரு டாக்டர் பிடிச்சிட்டாங்க எல்லா பொதுமக்களும் சேர்ந்து.
எஸ். ம்
ஏன்பா நீ இந்நேரத்தில் மருத்துவமனையில் இருக்கணும், அரசு மருத்துவமனையில், நீ எங்கே வரேன்னா நீ பிரைவேட் மருத்துவமனைக்கு போகிற வேலை செய்யறதுக்கு, அப்போ இங்கே யார் வேலை செய்வா அப்படின்னு கேட்டு மக்கள் பெரிய செமையாக சாத்தி அனுப்பி விட்டாங்க.
டியூட்டி டைமில் எங்கே எப்படி இருக்கீங்க அப்படின்னு. ம் ம்
அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. அதனால இவங்கெல்லாம் கரெக்டாக வாட்ச் பண்ணுறாங்களா, வேலை செய்கிறாங்களான்றதுக்கு சிசிடிவி 4000 சிசிடிவியை மாட்ட போகிறாங்க.
அதுவும் சுகாதாரத்துறை இயக்குநரகத்துல இருந்தே இந்த செய்தி வெளியாகிருக்கு. ஸோ 4000க்கும் மேற்பட்ட சிசிடிவிகள் மாற்றுறது மட்டும் இல்லாமல் மருத்துவர்கள் அவங்களுடைய அந்த அவங்களுக்கும் ஒதுக்கப்பட்ட ஒரு அறை, ஓய்வு அறைன்னு ஒன்று இருக்குது.
ம்
அந்த இடத்துல இருந்து எப்போ டியூட்டிக்கு வராங்க, எவ்வளோ நேரம் டியூட்டி பார்க்குறாங்க, அது மட்டும் இல்லாமல் கால் டியூட்டின்னு சொல்லிட்டு, அதாவது அவசரத்துக்கு வந்து ஃபோன் பண்ணி சில டாக்டரை கூப்பிடுவாங்க.
ம்
அவங்களுடைய ஓய்வு நேரமாக இருந்தால் கூட அந்த மாதிரி வந்து அவங்க வரணும் அப்படிங்கிறது ஒரு விதிமுறையாக அல்லது மருத்துவத்துறைக்கே உரிய ஒரு தனி ஒரு சட்டம், எழுதப்படாத நடைமுறைன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒன்று இருக்குது. அப்படி இருக்கிறதுனால மருத்துவர்கள் எந்த அளவிற்கு தங்களுடைய பணி நேரத்தில் அந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிறத கண்காணிக்கிறதுக்கு சிசிடிவி கேமராக்களை பொருத்த போகிறாங்களாம்.
ஒருத்தர் தான் பார்க்கணும். அதே அந்த பயோமெட்ரிக் அட்டண்டன்ஸ்லாம் கொண்டு வாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. இல்லைன்னா டியூட்டி டைமில் வந்து ப்ரைவேட் கிளினிக்கு அவங்களுக்கு சொந்த கிளினிக்லாம் போயிடறாங்கன்ற குற்றச்சாட்டு இருக்குது. இதெல்லாம் அவங்க பார்க்கணும், பார்க்கலாங்கன்னு பார்க்கணும்.
ஏன்னா அந்த டைமில் பார்த்து உடம்பு சரியில்லைன்னா வந்தாங்கன்னா செவிலியரெல்லாம் வந்து மருந்தெல்லாம் கொடுக்குறாங்களாம். இதை பச்சை மருந்து சாப்பிடுமா, சவுக்கு மருந்து சாப்பிடுமான்னு சொல்லி அனுப்பிடுறாங்களாம்.
ஆமாம்,
ஸோ மருத்துவர்கள் வந்து இது மாதிரி மிகவும் மெத்தனமாக இருக்கிறனால இந்த சிசிடிவி மூலமாவது அவர்கள் புரிந்து கொண்டு தங்கள் சேவையை தொடர்வார்களான்னு பொறுத்திருந்தா பார்க்கணும்.
முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சர் தங்கமணி அவர்கள் மதுரையில் வந்து அவங்க கூட்டம் போட்டு பேசும்போது நிறைய விஷயங்களை அவர் வந்து பேசினார். அதிமுக ஆட்சியில் இருந்ததெல்லாம் வந்து இப்போ திமுக ஆட்சியில் கிடைக்க மாட்டேங்குது. தாலிக்கு தங்கம், அது போக நிறைய திட்டங்களை வந்து நாங்கள் செயல்படுத்தணும். எந்த திட்டங்களுமே இப்போ நடைமுறையில் இல்லை. எங்களுடைய எல்லா திட்டங்களையும் வந்து அவங்க கிடப்பில் போட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் மதுரை சுற்று வட்டாரம் சார்ந்த நிறைய பணிகளை, கூட்டு குடிநீர் திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்தோம், பாதாள சாக்கடை திட்டத்தை முன்னெடுத்தோம். இது எதையுமே வந்து அவங்க கொண்டு வரல அப்படின்னு சொல்லி நிறைய குற்றச்சாட்டுகளை வச்சு பேசினார். பேசி முடிச்சதுக்கு அப்புறமா ப்ரெஸ் மீட்டில் ப்ரெஸ் பீப்புள்ஸ் கேட்கும்போது அவர் முக்கியமான ஒரு பதிலை சொன்னார். அது என்னன்னா, அதிமுகவுக்கு இந்த முறை வந்துட்டு திமுகவுக்கு இந்த முறை 6 விழுக்காடு வாக்குகள் இழப்பு ஏற்பட்டிருக்கு, அடுத்த முறையும் 6 விழுக்காடு வாக்குகள் இழப்பு ஏற்படும், இந்த முறை எங்களுக்கு 6 விழுக்காடு வாக்குகள் வந்திருக்கு, அடுத்த முறையும் 6 விழுக்காடு வாக்குகள் வரும். ஸோ 12 விழுக்காடு வாக்குகள் அடுத்த முறை திமுகல இருந்து அதிமுகவுக்கு அப்படியே ஷிஃப்ட் ஆயிரும். அந்த ஷிஃப்ட் மூலமா நாங்கள் ஒரு பெரிய வெற்றியை பெறுவோம்.
லிஃப்ட் ஆகும் அப்படின்றாங்க.
ஆமா, ஷிஃப்ட் மூலமா நாங்கள் லிஃப்ட் ஆவோம், உயர்ந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு கணக்கு போடுறாங்க.
ஆனால் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில நாளுக்கு முன்னாடி இபிஎஸ் என்ன சொன்னார்னா, முன்னாள் முதல்வர், இது மாதிரி நமக்கு வந்து வாக்குகள் குறைஞ்சிருக்கு.
ம்
ஏன் குறைஞ்சிருக்குன்னா நம்மளோட உறுப்பினர்லாம் மூத்தவர்கள் ஆயிட்டாங்க, அந்த மூத்தவர்கள்லாம் மரணமடைந்து விட்டார்கள், அதாவது அந்த வாக்கு நம்ம கிடைக்காம போயிடுச்சு.
ம்
இனியா நம்ம இளைஞர் பக்கம் போயிட்டு இளைஞர்களை வந்து வாக்குகளை சேகரித்து அந்த இளைஞர் பாசறை, இளம்பெண் பாசறையெல்லாம் இருக்குல்ல, அது கொஞ்சம் சுறுசுறுப்பாக்குங்க.
ம்
ஸோ இளைஞர்கள் வாக்கு நம்ம கிடைச்சாதான் அடுத்த வாட்டி நம்ம வெற்றி பாதையை நான் வீரநடையாக போட முடியும், அந்த வேலையை பார்க்க ஆரம்பிங்கன்னு சொன்னார். அவர் ஒரு தனி கணக்கு சொல்றாரு, இவர் ஒரு தனி கணக்கு சொல்றாரு இல்லையா?
ரைட், எல்லாம் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் பேசுனதா சொல்றாங்க. ஆனாலும் கூட இப்போ வந்து கொஞ்சம் வீரியம் எடுத்து தான் இருக்குது. அதாவது இந்த இணைய பாசறை, இந்த இணைய அணி அதெல்லாம் வந்து அதிமுக ரொம்ப நல்லா செயல்படுது அப்படின்னு சொல்றாங்க. சமூக வலைத்தளங்கள்லாம் கொஞ்சம் செயலாற்றுறாங்க. ஆனாலும் கூட 12 விழுக்காடுங்கிறதெல்லாம் கொஞ்சம் கற்பனையோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய அந்த சக்திங்கிறது அதிமுக குறைஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்கு. அது இன்னைக்கு ஒரு பக்கம் பாஜக, இன்னொரு பக்கம் நாம் தமிழர், இந்த மாதிரியான பக்கம் தான் போகுது.
விஜய் வேற வந்திருக்காரு.
விஜய் வேற வந்து முக்கியமான ஓட் ஸ்பிளிட்டர், அதாவது ஒரு ஓட்டை பிரிக்கக்கூடிய நபராக மாறுவார் அப்படின்னு வந்து சொல்றாங்க. எல்லாவற்றையும் தாண்டி திமுகவில் இளைய தலைமுறை வந்து வரணும் வரணும்னு சொல்லிட்டு உதயநிதி பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ அந்த 12 விழுக்காடு வாக்குகள் ஷிஃப்ட் ஆகும் அப்படின்னு தங்கமணி நினைக்கிறது கணக்கா அல்லது கனவா?
பொறுத்திருந்து பார்ப்போம். தவெக மாநாட்டில் எப்படி இவ்வளவு கூட்டம் கூடிச்சு?
ம்
ஒரு 6 லட்சம்ன்றாங்க, 7 லட்சம்ன்றாங்க. ஆனால் இளைஞர்கள் கூட்டம் அதிகமாக கூடினதா ஒரு புள்ளி வர சொல்லப்பட்டது.
ஆமாம்
அந்த கூட்டம் எப்படிங்க கூடிச்சு? நிறைய பேர் வந்தாங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, தண்ணிக்கு வழி இல்லை. ஒவ்வொருத்தரும் சாயங்காலம் கூட்டம்னா வந்து சாயங்காலம் தான் வருவாங்க, காலையிலே வந்து சேர்ந்துட்டாங்களே, அவ்வளோ இளைஞர் கூட்டம் எப்படி வந்துச்சு?
ஆமாம்
உளவுத்துறை மூலமாக இதை செய்ய எப்படி பார்க்கணுன்ட்டு அரசு முடிவு பண்ணி இப்போ உளவுத்துறையை அனுப்பி விட்டுருக்காங்க, பாருப்பா விசாரிங்கப்பான்ட்டு.
ஆமாம், அதாவது இன்டெலிஜென்ஸ் மூலமாக வந்துட்டு தவெகவுடைய அந்த மாவட்ட வாரியாக வந்துட்டு எவ்வளோ பேர் வந்து கூட்டத்துக்கு வந்தாங்க, உங்கள் மாவட்டத்துலேருந்து எவ்வளோ பேர் வந்தாங்க, உங்கள் ஏரியாக்குள்ளே அந்த தொகுதிக்குள்ளேருந்து எவ்வளோ பேர் வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ம்
அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாவட்டத்தில் எவ்வளோ உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, எவ்வளோ பேரை வந்து திரட்ட முடியக்கூடிய அளவுக்கு திறனில் இருக்கிறாங்கன்றதெல்லாம் அப்படியே உளவு பிரிவு மூலமாக கொஞ்சம் விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு விதத்தில் தவெகவுடைய அந்த பலத்தை எடை போடக்கூடிய ஒரு எஸ்.
ஒரு வேலையா இருக்குது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன தொழில் பண்றாங்க, வந்தவங்கள என்ன தொழில் பண்றாங்க, அது மட்டும் இல்லாம எந்த ஜாதியை சேர்ந்தவர்கள், இது போற புள்ளி விவரத்தெல்லாம் பார்த்துட்டு அந்த அவர்கிட்ட என்ன ஜாதியினர் அதிகமாக இருக்காங்க, எந்த வாக்கு ஜாதி வாக்கு அவருக்கு போகுது, அது மட்டும் இல்லாம எந்த தொழில், அவங்க வந்து மாதாந்திர சம்பளம் வாங்குறவங்களா இல்லை வந்து தொழில் செய்கிறவங்களா, அவங்களோட வருமானம் எப்படி, இந்த அளவுக்கு போயிட்டு புள்ளி விவரத்தை சேகரிக்க ஆரம்பிச்சிருக்காங்களா.
ம் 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 ஓகே, அதாவது கம்யூனல் ஓட்ஸு, அது மட்டும் இல்லாமல் மக்களுடைய பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் எதை கை வச்சா தாவேக்காலேருந்து ஓட்டு வந்து ஆளும் கட்சிக்கு டைவர்ட் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சிருப்பாங்க போல்.
ம் டைவர்ட் ஆகும்.
ஸோ அந்த உளவுத்துறை தகவல் வச்சு எப்படி தேர்தல் வியூகம் அமைக்கிறதுன்னு இப்போயே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்குன்றதை பொறுத்திருந்து பார்க்கணும். இருந்தாலும் கூட தவெக வந்து நேற்றைக்கு அதிமுகவோட கூட்டணி இல்லை அப்படின்ட்டாங்க.
ம்
இன்னும் எந்த கட்சி கூட தான் கூட்டணி வைக்க போகிறாங்கன்னு தெரில. ஆனால் அவங்க வேறு ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்ட்டாங்க. லாட்டரி மார்டின் ஃபியூச்சர் கேமிங்ஸ் நிறுவனத்தினுடைய முக்கியமான ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் அப்படின்னே சொல்லலாம். திமுகவுக்கு அதிகம் நன்கொடை கொடுத்த கொடையாளர். அந்த கொடையாளருடைய அந்த முக்கியமான 22 இடங்கள் நினைக்கிறேன், அந்த தொடர்புடைய எல்லா இடங்கள்லையுமே வந்துட்டு அமலாக்கத்துறை சோதனை நடத்தி ஒரு வழியாக முடிச்சிட்டாங்க.
ஆ ம்
முடிச்சதோடு சேர்த்து நிறைய, அதாவது நிறைய பணத்தை கட்டுக்கட்டாக அடுக்கி அதை புகைப்படம் எடுத்து அவங்களுடைய அந்த எக்ஸ் தளத்திலே வந்து வெளியிட்டிருக்கிறாங்க.
ம் ம்
கிட்டத்தட்ட 12 கோடி ரூபாய்க்கு மேலே பணத்தை கைப்பற்றிருக்காங்க. ஒரு 6 கோடி ரூபாய் மதிப்பில் சொத்துக்கள், அந்த சொத்துக்களை வந்து முடக்கி இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு.
ம்
ஸோ இதெல்லாம் வந்து எது எப்படி வந்துச்சு, இதுக்கெல்லாம் கணக்கு கொடுங்க, ஆடிட்டரை கூட்டுவாங்கன்னு சொல்லிட்டு அடுத்த கட்ட விசாரணை தொடரலாம். எல்லாத்துக்கும் தொடக்கம் என்னென்னா, அண்மையில் அமலாக்கத்துறை ஒரு கேஸ் ரீஓப்பன் பண்ணாங்க.
ம்
அதுதான் இது எல்லாத்துக்குமே என்ன சொல்றது, இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணுறது அந்த ஒரு இடம் தான்.
ம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மாப்பிள்ளை அவர் தானுங்க விசிகாவோட ஃபைனான்சராகவே இருக்கிறாரு.
ம் ஓகே.
ஸோ அவருக்கும் இன்டைரக்டாக இதெல்லாம் போகுதா அப்படின்னு ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குது.
ஆமாம். ம் ஆமாம்.
ஏன்னா அவர் வந்து இப்போ திடீர்னு திமுகவையும் மிரட்டுறாரு, ஒரு பெரிய திருமாவளவனே ஒரு கைப்பாவையாக யூஸ் பண்ணுறாருலாம் ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்குது இல்லையா?
ம் இல்லை, ஆனால் எப்போவுமே வந்து அமலாக்கத்துறை சோதனை நடக்கும்போது இது மத்திய பாசிசத்தின் குரல் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை தான் டார்கெட் பண்ணி பேசுவாங்க. ஆனால் இப்போ மட்டும் அந்த குரல் வரவே இல்லை, ஏன்னே தெரில.
ஆமாம்,
ஏன்னா ஒருவேளை ஆதவர்ஜுனா வந்து தங்களுக்கு ஆகாதவர்னு திமுக உள்ள யாரும் குரல் கொடுக்காம விட்டாங்களான்னு தெரில. பட்
நல்லா கவனம்னு வச்சா விட்டாங்க போல் இருக்குது.
ஆமாம், எல்லாவற்றையும் தாண்டி அதாவது 2012 போடப்பட்ட அந்த வழக்கை அமலாக்கத்துறை வந்து நீதிமன்றத்தில் போய் மீண்டும் வந்து அந்த வழக்கை விசாரிக்கணும்னு சொல்லிட்டு ரீஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த ரீஓப்பன் பண்ணதுக்கான ஆதாரத்தை தேடி தான் இந்த சோதனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. என்ன இருந்தாலும் அமலாக்கத்துறையினுடைய அந்த விசாரணை வந்து வழக்காக மாறி குற்றப்பத்திரிகையாக தாக்கலாகும் போது தான் நமக்கு நிறைய விஷயம் தெரிய வரும்.
புரிய வரும், என்ன விஷயமும் தெரிய வரும். 2026 இளைஞர் பட்டாளம் தான் இந்த தேர்தலையும் கட்சிகளையும் வழிநடத்தும்ன்றது ஏற்கனவே நம்ம திமுகவில் தெரிஞ்சு போச்சு. ஏன்னா உதயநிதி தான் வந்து அவர் தான் எல்லாத்திற்கும் ஏற்பாடு, மாவட்ட செயலாளர்கள்லாம் இளைஞர்களாக மாற்றணும், வருகின்ற சட்டமன்ற உறுப்பினர்களில் இளைஞர்களை தான் வரணும்.
ம்
அதே மாதிரி இந்த துரைமுருகன், பொன்முடி, பெரிய கருப்பன் போன்றவெல்லாம் ஒதுக்கிட்டு இளைஞர்களை கொண்டு வரணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே KN அது பெரிய லிஸ்டே இருக்குன்னு வைங்க.
கே நேரு விட்டீங்களே. ஆமாம்,
அதனால இப்படியெல்லாம் போட்டு இளைஞர்களை கொண்டு வரணுன்ட்டு இப்போ உதயநிதி கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து செயல்படுறாரு. ஏன்னா வந்து ஏற்கனவே நாம் தமிழர், பிஜேபி, அண்ணாமலை போன்றவர், அப்புறம் தேவேகா போன்றவர்லாம் இளைஞர் பட்டாளமாக இருக்குது, இது ஒரு கிழக்கட்டையாகவே இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது இப்படி பேச்சுவார்த்தை வரும்போது பொன்முடி சொன்னாங்க, எப்போ நான் வேணா ஒதுங்கிறேன், எனக்கு வந்து இல்லைனாலும் என் பையனுக்கு கொடுத்துருங்கப்பா.
நீ ஒதுங்கிறீங்கலாம் இல்லை, உங்கள் பையனுக்கு இந்த முறை வந்துட்டு நாடாளுமன்ற தேர்தலில் சீட்டு கொடுக்கலங்கிறது ஒரு பிரச்சனை.
ஆமா,
அது போக அவருடைய அந்த முக்கியமான பதவி, ஆமாம் இல்லை முக்கிய பதவி கல்வித்துறை அமைச்சர், அந்த உயர்கல்வித்துறை அமைச்சர்ல இருந்து வனத்துறை அமைச்சருக்கு மாற்றப்பட்டுட்டாரு.
வழக்குகள்
இப்போ வனத்துறை அமைச்சராக மாற்றப்பட்ட பிறகு எங்க இருக்கிறாருன்னே தெரியலன்ற அளவுக்கு அந்த குறைஞ்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம்.
தெரியல,
இப்படியெல்லாம் இருக்கிறதுனால அடுத்த முறை தனக்கு சீட்டு கொடுக்கக்கூடாதுன்னு தலைமை யோசிச்சுக்கிட்டு இருக்கிறது ஐயாவுக்கு தெரிஞ்சிருச்சான்.
தெரிஞ்சிச்சு.
தெரிஞ்சதுனால நம்மளே முதல்ல வேணாம்னு சொல்லிடுவோமே, பெருந்தன்மையாக சொல்லிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு முதலே ஐயா சொல்லி வைக்கிறாரு போல.
ஆமா
KN சொன்னது அதுக்கு தெரியும், நம்மளை விட்டுட்டு கட்சி நடத்த முடியாதுன்னு ஐயா சொல்லியிருந்தாரு.
ஆமா. அதனால அப்புறம் என்ன பண்றாரு, நம்ம பையனுக்காவது கொடுத்துருங்க, எனக்கு வேண்டாங்க, என் பையனுக்கு கொடுத்துருங்க தயவு செஞ்சு அப்படிங்கிறாரு.
அதே நேரத்தில் ஆமாம், அதே நேரத்தில் உதயநிதி அவர்கள் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு கூட்டம் நடந்துச்சா திருச்சியில்.
ம்,
அப்போ வந்து நான் வந்து கௌதம் சிகாமணியை பார்த்துக்குவேன் அப்படின்ற மாதிரி ஒரு இன்டைரக்டான இதில் சொல்லியிருக்கிறாரு, சிக்னல் கொடுத்துருக்கிறாரு.
ஒரு சிக்னல் கொடுத்துருக்காரு.
ஸோ வந்து எந்த விதத்துலையும் வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் பொன்முடி அவர்களை தாண்டி எதுவும் நடக்காது.
ம்,
ரெண்டாவது செஞ்சி மஸ்தான் அவர்கள் மேலேயுமே சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு. அதனால பொன்முடி அவர்களுடைய அரசியல் குடும்ப வாரிசுகளை நம்ம பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. சமாதான முயற்சியாக பொன்முடி அவர்கள் எனக்கு சீட்டு வேண்டாங்க, வேணாம் வேணாம்.
ஆமா, ஏன்னா வழக்கு வேற இருக்குது, வழக்கு வேற ஒரு துரத்திக்கிட்டு இருக்குல்ல, அந்த இதுவும் இருக்குது.
ஆமாம்,
சரி இப்போ வேண்டாங்க, நம்ம பாட்டு ஓய்வு பேராசிரியரா இருந்து ஓய்வு எடுத்துக்கலாம் மேலே அப்படின்னு முடிவு பண்ணிட்டு, சரி தன் மகனுக்கு முற்கிரீடம் இல்லாமல் மலர்பாதையை அமைத்து தரலான்னு முடிவு பண்ணியிருக்காரு.
இருந்துக்கலாம். ம் எஸ். இதே மாதிரி பல சுவாரஸ்யமான தகவலோட நாளைக்கு உங்களை சந்திக்கிறோம். இது சைட்லைட்ஸ்.
ஹைலைட்.
நன்றி.
வணக்கம்.